ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க MUGI F F பேசுறேன்.
இந்த ஒரு
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அன்னவுன் லெஜெண்ட் அவரை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சில பேருக்கு அவரை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு அவரை பத்தி தெரியாத கூட இருந்திருக்கலாம்.
சில சில அப்படி அவர் இந்த
அப்படி யார் அவர் அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, அவரை பத்தி தெரியறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எனக்காக ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்க. நான் உங்ககிட்ட ரெக்வஸ்டா கூட கேட்கிறேன் M F F. ஏன்னா இந்த வீடியோல நம்ம கொஞ்சம் பேரை எக்ஸ்போஸ்டு பண்ண போறோம்.
எக்ஸ்
எக்ஸ்போஸ்டுன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த தமிழ் கம்யூனிட்டியில இப்படிலாம் இருக்காங்களா யூடியூபர்லாம் அப்படி சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க.
நான்
நான் சொல்றது சில யூடியூபரை மட்டும் தான். நான் ஒருத்தரை பத்தி சொல்றேன் சொன்ன பாத்தீங்களா, அவர் வேற யாரும் இல்ல.
நான் அவர்
உங்களுக்கு சில பேர் அவரை தெரிஞ்சிருக்கா நினைக்கிறேன், சில பேருக்கு தெரியாத கூட இருந்திருக்கலாம்.
நீங்க
நீங்க எத்தனை பேர் MULTIPLE VOICE GAMING பாத்திருப்பீங்க சொல்லிட்டு எனக்கு தெரியல.
அவர்
அவரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். நான் இது வரைக்குமே யூடியூப்ல இருந்து ஒருத்தர் கூட நான் ப்ரமோஷன் பண்ணது கிடையாது.
எ
எதனா ஒன்னு ரெண்டு யூடியூபருக்கு நான் பண்ணிருப்பேன், அது கூட நான் ஒரு ஐம்பது கே அந்த மாதிரி இருக்கும்போது பண்ணதான் நினைக்கிறேன்.
அப்
அப்புறம் முக்கியமா ஒன்னு சொல்லியே ஆகணும், இது வரைக்குமே அவங்க ரெண்டு பேருக்கு நான் ப்ரமோஷன் பண்ணது கூட பெய்டு ப்ரமோஷன் பண்ணவே இல்லை. இது வரைக்குமே நான் சேனல்ல பெய்டு ப்ரமோஷனே பண்ணது கிடையாது. நான் யூடியூப்ல ப்ரமோஷன் பண்ணலனாலும் தினைக்கும் டர்னிப்ல செவன் டு எயிட் நான் ப்ரமோஷன் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
நான்
அது வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தான் நினைக்கிறேன்.
அதுல
அதுல நான் சின்ன யூடியூபர் பெரிய யூடியூபர் எல்லாம் பார்க்கவே மாட்டேன். நம்மள நம்பி வராங்களா அவங்களுக்கு நான் கன்ஃபார்மா ப்ரமோஷன் பண்ணுவேன்.
இது
இது வரைக்குமே சின்ன சின்ன யூடியூபருக்கு நான் நிறைய பேருக்கு பண்ணிருக்கேன்.
அ
அந்த டர்னிப்ல வந்து பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப எதுக்குடா முகி நீ தேவையில்லாத ப்ரமோஷன் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படி சொல்லிட்டு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் இப்ப மேட்டர்.
தெரியும். உங்களுக்கு
உங்களுக்கு எத்தனை பேருக்கு MULTIPLE VOICE GAMING தெரியும்? அவர் செமையா மிமிக்ரி பண்ணுவார், அது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும்.
அவர் ஆ
ஆனா அவர் எத்தனை பேர் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா?
இப்
இப்ப இந்த வீடியோல உங்களுக்கு எல்லாமே புரிய வரும்.
அது
அதுக்கு முன்னாடி அவர் பேசின ஆடியோ இப்ப போடுறேன் பாருங்க.
ப்ரோ நான் ஒரு பதினெட்டு வயசு பேசுவேன் ப்ரோ. நான் இப்போ உடம்பு சரியில்லை, கொஞ்ச நாள் ரன்னிங் அத்லெட்டில் இருந்தனால ஒரு ஏழு வயசு நான் மெயின் வாய்ஸ் பேசுவேன் ப்ரோ. ஏழு எட்டு வயசு பேசுவேன். அதை வச்சு ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பாருங்கள் ப்ரோ. ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏன்னா நிறையா யூடியூபரு வாய்ஸை நல்லா விடிய விடிய வாங்கி கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு பிளாக்கில் போடுறது இது மாதிரி ரொம்ப இது பண்ணிட்டாங்க ப்ரோ. நான் மட்டும்தான் இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. தெரியும் ப்ரோ, அவங்ககிட்டலாம் அடிபட்டு தான் ப்ரோ வந்திருக்கேன். எல்லாருமே மோசமானவங்க தான் ப்ரோ. விடிய விடிய கத்த சொல்லுவாங்க ப்ரோ, என்ன மிமிக்ரி பண்ணிடலாம் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க ப்ரோ. என்ன ப்ரோ பண்ண சொல்கிறீங்க? எல்லாம் ப்ரோ எல்லாருமே வச்சு வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க ப்ரோ. எல்லோரும் வச்சு யூஸ் பண்ணிட்டு ஒரு ப்ரொமோஷன் கூட பண்ணல எனக்கு. அப்போயும் நானாக கேட்க மாட்டேன் ப்ரோ ப்ரொமோஷன்லாம் யார்ட்டையும் நானாக போய் கேட்டதே இல்லை. அதே இல்லை, அவராக ஸ்கில்லை பார்த்துட்டு பண்ணார். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க வந்துட்டு நான் உனக்கு ப்ரொமோட் பண்ணுறேன், உன்னை மேலே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் வாங்கிட்டு பண்ண மாட்டுறாங்க. ஆமாம் ப்ரோ, நிறையா பேர்கிட்ட பாருங்க ப்ரோ, நிறையா பேர் வாய்ஸில் வந்திருக்கும் ப்ரோ என்னோடது. நிறைய பேர் ப்ரொமோட் பண்ணாமே விட்டுருப்பாங்க. ஆனால் உங்களை மாதிரி வந்துட்டு எனக்காக இறங்கி இவ்வளோ தூரம் பண்ணுறதுல ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களும் இப்போ அவ்வளோ கண்டுக்கல. ஒருத்தர் இருப்பார் தெரியுமில்ல, அவர் உங்களை மாதிரி தான். அவராக வந்து ப்ரோ உன்னை யாருமே கண்டுக்க மாட்றாங்க, நான் உனக்கு ப்ரொமோட் பண்ணுறேன், எனக்கு எந்த வாய்ஸும் கொடுக்க வேணாம், ஒரே ஒரு வாய்ஸ் மட்டும் பேசு, இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்தாரு ப்ரோ. அவர் தான். வேறு எல்லாருமே அப்போல்லாம் நானாக கேட்கல, வேணாம் விடுங்க, இப்படி ஒருத்தன் இருக்குன்னு தெரிஞ்சால் போதும்னு விட்டேன். அது மாதிரி எக்கச்சக்கமான பேர் கொடுத்துருக்கேன் ப்ரோ. ஹண்ட்ரட் கேக்கு மேலே இருக்கிற நிறைய பேர் யூடியூபர் கொடுத்துருக்கேன்.
ஆனால் கடைசி வரைக்கும் எனக்கு பண்ணல.
இந்த ஆடியோ கேட்டு நான்லாம் வெறுத்துட்டேன். எத்தனை பேர் அவரை வச்சு எவ்வளவு யூஸ் பண்ணிருக்காங்க. எனக்கு அவர்கிட்ட பேசும்போது தான் எனக்கே தெரியுது இப்படிலாமாடா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த தமிழ் கம்யூனிட்டியில அப்பதான் எனக்கு தோணுச்சு. இல்ல நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், அவர் உங்ககிட்ட வந்து காசாயா கேட்டாரு, நான் இவ்வளவு வாய்ஸ் உங்களுக்கு பண்ணி தரேன், எனக்கு காசு தாங்க அப்படியா சொல்லிட்டு அவர் கேட்டாரு. அவர் கேட்டதெல்லாம் இந்த மாதிரி நான் வாய்ஸ் பேசுறேன், என்ன யாருன்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாட்டுக்கு தெரிய வைங்கன்னு சொல்லிட்டு தான் கேட்டாரு. இந்த மாதிரி இவர் தான் எல்லா வாய்ஸும் பேசினாரு சொல்லிட்டு அவரோட சேனலோட லிங்க் அட்லீஸ்ட் ஒரு கிரெடிட்டாவது கொடுத்துருக்கலாம், அதையும் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. வீடியோக்கு மட்டும் கூப்பிட்டு யூஸ் பண்ண மட்டும் தெரிஞ்சிருக்கு. அதுவும் எந்த மாதிரிலாம் வச்சு அவர் எப்படி எப்படியோ யூஸ் பண்ணிலாம் வீடியோ போட்டிருக்காங்க. ஆனா டிஸ்கிரிப்ஷன்லயோ கமெண்ட்லயோ போயிட்டு பார்த்தா அதுல ஒண்ணுமே கிடையாது, கிரெடிட்டே கொடுக்கறது கிடையாது, லிங்க்கும் கொடுக்கறது இல்ல, சேனல் லிங்க் எதுவுமே பண்றது கிடையாது. இதை நானே ஒண்ணும் சொல்லல, அவருடைய ஆடியோ கேட்டீங்கன்னா உங்களுக்கே எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இது நான் எல்லா யூடியூபரும் சொல்லல நானு, ஏன்னா கொஞ்சம் யூடியூபர்லாம் இவரை பத்தி சொல்லியிருக்காங்க, அதுல தான் வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த யூடியூபர் எல்லாருமே ப்ரமோஷனும் பண்ணிருக்காங்க. நான் பேர்லாம் யாரையும் சொல்ல விரும்பல, ஏன்னா உங்களுக்கே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இத கூட விட்டுருங்க, ஒரு அளவுக்கு பரவாயில்ல, ஒரு அளவுக்கு தான் பரவாயில்ல, பரவாயில்லாம் சொல்லல. இதோட இன்னொன்னு இருக்கு, அதை சொல்றேன் பாருங்க. உங்க எல்லாருக்கும் டர்னிப்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல நான் உங்கள்ட்ட ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன், ஒரு வாய்ஸ் பேசுறது ஏமா பெரிய கஷ்டம் தெரியுமா? நம்ம கொஞ்ச நேரம் வாய்ஸ் பேசினாலே எதனா தொண்டை கட்டிக்கும். அப்படி இருக்கிறப்ப சில டர்னிப்புக்குலாம் இவர் போயிருக்காரு. அந்த டர்னிப்ல யூடியூபர் எல்லாம் பேசுறதை விட்டுட்டு இவரை பேச வைப்பாங்க. அதுவும் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எல்லாம் கிடையாது, அரை மணி நேரம் கிட்ட பேச வைப்பாங்க. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா அவங்க எல்லாம் இவரை பேச விட்டுட்டு இவனுங்க வெளியே போயிடுவானுங்க. அப்படி பேச விட்டீங்களே, அட்லீஸ்ட் ஒரு கிரெடிட்டாவது அவர் கொடுத்துருக்கலாம்ல. அதுக்குன்னு நான் எல்லா யூடியூபரையும் நான் சொல்லல, ஏன்னா சில யூடியூபர்லாம் கிரெடிட்லாம் கொடுத்துருக்கீங்க. இதை நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், எல்லா யூடியூபரையும் நான் சொல்லுறேன்னு சொல்லிட்டு. நான் சொன்னது அவர் கிரெடிட் கொடுக்காத அவர் ஏமாத்தினவங்க மட்டும் தான். இல்ல இல்ல ஏமாத்தினாங்க கூட சொல்ல முடியாது, அது பேர் யூஸ் பண்ணிக்கிறது. இவங்களுக்கு வேணும்னா கண்டென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறது, இல்லனா தட்டி விட்டுறது. ப்ரமோஷன் கேட்டா எப்பா சாமி போதும்டா எப்பா, அவன் பண்ணுவான் இவன் பண்ணுவான்னு சொல்லி நம்பி எல்லாருக்கும் ஒரு ஒரு நாளும் கண்டென்ட் கொடுத்துட்டு தான் இருக்காரு. அதுவும் என்கிட்ட ஒண்ணு சொன்னாரு, ப்ரோ நான் தூங்குறதுக்குலாம் நைட்டு மூணு மணி ஆயிடும். என்னையா சொல்ற, நைட்டு மூணு மணி ஆயிடுமா, அது வரைக்கும் என்னையா பண்ணிட்டு இருப்ப அப்படி சொல்லி கேட்டனா, ப்ரோ நான் மத்த யூடியூபருக்குலாம் மூணு மணி வரைக்கும் வாய்ஸ் கொடுத்துட்டு இருப்பேன் ப்ரோ கண்டென்ட்டுக்காக. இதெல்லாம் எதுக்கு அவர் பண்றாரு? காசுக்காக. ஒரு ஒரு நாளும் நைட்டு தூங்கும் போது எப்படியாவது நம்ம பேரு தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சிராதா, என்னைக்காவது ஒரு நாள் நம்மளும் பெரிய ஆக முடியாதா அப்படின்னு அந்த ஏக்கத்திலே சில யூடியூபருக்குலாம் அவர் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காரு. எப்பா இதுக்கு மேல முடியல, போதும், அவன் பண்ணல இவன் பண்ணலாம் விடுங்க. இன்னைக்கு நாம வெறித்தனமான சப்போர்ட் கொடுக்குறோம். வெறித்தனம்னா சாதாரண வெறித்தனம் கிடையாது. இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் போயிட்டாங்க போயிட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே மனுஷன் ரொம்பவும் வந்து போயிட்டான். ஏன்னா இதெல்லாம் கேட்டுட்டு நான் சப்போர்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு மனுஷனே இல்ல. நான் உங்ககிட்ட ரெக்வஸ்டா கூட கேக்குறேன், எம்எஃப்எஃப் இங்க பாக்குறவங்க இந்த வீடியோவை இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறவங்க எல்லாரும் போயிட்டு அவருக்கு வெறித்தனமான சப்போர்ட் தாங்க. மறக்காத சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா நிறைய பேர் அவர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு மேலயும் நம்ம பாத்துட்டு இருந்ததெல்லாம் போதும், நம்ம சப்போர்ட் பண்றதால தான் எல்லாமே. இதுல நிறைய பேர் கேட்பானுங்க, என்னடா ப்ரமோஷன் பண்ண சொல்லி காசு கொடுத்தானா சொல்லிட்டு. இதுல சில பேர் கொஞ்சம் பேர் தான் கேட்பீங்க. இந்த முகி இது வரைக்குமே யாருக்குமே பெய்டு ப்ரமோஷன் பண்ணதே கிடையாது. இது வரைக்குமே சேனல் ரெண்டு ப்ரமோஷன் தான் பண்ணிருக்கேன். அப்படி காசு வாங்கிட்டு ப்ரமோஷன் பண்ண சொல்லிட்டு எனக்கு அவசியமே இல்ல. இதுக்கு மேல முடியலங்க. டிஸ்கிரிப்ஷன்ல அவரோட லிங்க் நான் கொடுத்திருக்கேன், போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்கள்ட்ட நான் ரெக்வஸ்டா கூட கேட்கறேன், போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சப்போர்ட் தான். அப்புறம் என்ன எம்எஃப்எஃப் போயிட்டு வரேன்.